குப்படத்துல கூட ஆட்டோ போட்டு போயிட்டாங்க மருவ வந்து தயாரிப்பாளர் ஆகிட்டீங்க உங்க மருமகனுடைய மேரேஜ் பிக்சர்ஸ்ல பார்த்தது தான் நேரில் என்ன பார்க்கல அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பாரு அவர் ஹீரோ லான்ச் பண்ற ஐடியா தான் இருக்கா நீ முதல் படையின் அடுத்த அடுத்த படங்கள் பண்றது வந்து நாங்கள் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம் அடுத்த தனுஷ்புடம் அறிமுக போறோம் அதுக்கடுத்து வந்து ஐஐடி டைரக்டர் அவர் நல்ல காஸ்டிங் படம் பண்றாரு நல்ல எமோஷனான படம் வரிசையாக படம் பண்றது உங்களுடைய சப்போர்ட் எல்லாம் வேணும் ப்ரொடக்ஷன் அப்படின்றது வந்து நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி அடுத்த கட்டம் அந்த படத்தை எடுத்துட்டு போறது அண்ட் இதுல வந்து சுஷ்மிதா சுஷ்மிதாங் மூவி அப்படின்னும் போது கோர்ஸ் இட்ஸ் நாட் எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் தான் அப்பாவோட ப்ரொடக்ஷன் ஸோ இட் பி ஈஸி பட் இட் மோட் பி ஈஸி டு பட் அதாவதுபிலிட்டியாக கொண்டு போகிறது வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இட்ஸ் எ வெரி வெரி டப் திங் அண்ட் ஐ திங் ஷிஸ் புடம் ஐ லேர் ஆஃப் ஹார்ட் ஒர்க் ஸோ வாழ்த்துக்கள் சுஷ்மிதா அவர்களுக்கு ஸோ வெல்கம் ஐ திங்க் அவங்களையும் வந்து இந்த சினிமா உலகத்தில் வந்து உங்களை அன்போடு நாங்கள் எல்லாருமே வரவேற்கணும் அண்ட் பிளீஸ் கமெண்ட் ஷேர் ஃபியூ வேர்ட்ஸ் உங்களோட ஒர்க் ஸ்டைல் எல்லாமே நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன் ஸோ வியிட்டிங் ஃபார் தேங்க்யூ எங்க நான்தாண்டின் பட குழுவினருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் போட்டோகிராஃபர்ஸ் வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம் என்ன ப்ரொடியூசரா இன்ட்ரோடியூஸ் பண்ண என்னோட அப்பாவுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ பெஸ்ட் படம் பார்த்துட்டாங்க ரொம்ப சூப்பரா வந்திருக்கு சந்தானம் சார் ரொம்ப அருமையா நடிச்சிருக்காரு அவரு கூட ஒரு பட்டாளமே இருக்கு தம் சார் பிரியாலயா ஃபர்ஸ்ட் டைம் இடியூசா இருக்காங்க ரொம்ப அழகான டான்சர் ரொம்ப அட்ராக்டிவான ஃபேஸ் நல்லா பெர்ஃபார்ம் மாதிரி இந்த மனோபாலா சார் இருக்காரு சோ காமெடிக்கு பஞ்சமே இல்லை கம்ப்ளீட் என்டர்டைனர் மூவி இது மே பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது பிரசன் மீடியாவோட சப்போர்ட் அண்ட் லவ் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு தேங்க்யூ

டிவி இணையதளம் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம் சந்தோஷம் சார் வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன் திடீர்னு அந்த அவருக்கு தோடான ஒரு கதையை வந்து நம்ம அரவிந்தன் சார் வந்து சொன்னார் சார் ஒரு கேப் நினைச்சு கூட சரி படம் பண்ணலாம் உங்க இருக்கும்போது கொஞ்சம் வியாபாரங்கள்லாம் கம்மியாக இருக்கிற நேரம் திடீர்னு சரி ஃபினான்ஸ் மட்டும் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருந்தான் தியேட்டர்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிக்கிட்டு இருந்தான் சரி மறுபடியும் படங்கள்லாம் வேணால் ஒரு இந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அந்த சிக்ஸ்டீன் செவன்டீன் அந்த நிறையா கொடுக்குறதுல கூட ஆர்டர் போட்டு போயிட்டாங்க சரி சரி நம்மளே இந்த மாதிரி படம் அப்படின்னு தான் சரி நல்ல கதையாக இருந்தால் நம்மளே சரி ஆனால் படம் எடுக்கணும் விக்கியமில்ல ஒரு நல்ல கதையாக நம்ம யாரும் சீட் பண்ணக்கூடாது கதை கேட்டு படம் பண்ணணும் அப்படிங்கிறதுல அதையும் மீறி ஒரு சில படங்கள் முன்ன இருக்குங்கிறது வேறு பட் நல்ல படம் எடுக்கணும் தான் அவர் நல்ல கதையை அரண்மன் சார் சொன்னார் அந்த நேரத்தில் அந்த கதைக்கு வந்து எங்களுக்கு ஒரு நாயகனாக தெரிஞ்சது சந்தான சார் தான் அவருடைய தயாரிப்பாளரோட ஹீரோ ஏன்னா எந்த வகையிலுமே எல்லா நேரத்திலுமே அந்த கதையை வந்து குடியே இருந்து முழுக்க ஷூட்டிங் ஸ்பாட்லையும் சரி அது வெளியிலையும் சரி முழு முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு எந்த நேரம் எப்படி கூப்பிட்டாலும் சரி அதுக்கு தகுந்தவாறு நாட்டு தெரியலாம் கொடுத்து தயாரிப்பாளர் எந்த வகையிலும் பாதிப்படைஞ்சிருக்கிறான்னு சொல்லி முழு ஒத்துழைப்பு கொடுத்தது தேங்க்யூ சந்தோஷம் சார் அதே மாதிரி இது வந்து டைரக்டர் அவரும் அவங்க எப்படி நினைச்சோமோ அதே மாதிரி இந்த படத்தை வந்து முடிச்சு கொடுத்துருக்குறாரு அந்த வகையிலாம் நான் உங்களுக்கு அந்த தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் வந்து எல்லோரும் சொன்னதையே தான் சொல்லிக்கிட்டு இருப்பான் இப்போ அவன் காலையில் இருந்து அதே தான் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க இருந்தாலும் அவன் செல்ல வந்து சொல்லிக்கிறான் தேங்க்ஸ் சொல்லி ஆகணும் ஒவ்வொரு படத்துக்கும் எல்லாரும் இதே சொல்கிறதே நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க பத்திரிக்கையாளர்கள் அப்புறம் வந்து ஆனால் வந்து உங்களுக்கு கூழ் சில அனுப்பிச்சிருக்காரு அவருக்கு வாழ்த்துக்கள் இந்த ஆட்டார்டர் சக்தி ரொம்ப பிரணாயமாக பண்ணி கொடுத்துருக்கிறாரு எங்களுடைய பார்ட்னராக இந்த படத்தில் வந்து சரிகன ஆனந்த் வந்து முதம்பறையாக வந்து வியாபாரம் பண்ணியிருக்கிறாரு அவருக்கு எனக்கு நன்றி இல்லை ஹீரோன் புதுசாக இருந்து மாதிரி இருக்கிறாங்க நல்ல டான்சர் ஸோ அவங்களுக்கு எதிரான நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குங்க ஸோ அவங்களும் நல்லா நல்லா பண்ணியிருக்கிறாங்க வாழ்த்துக்கள் எல்லாம் படத்தில் மெயினாக யாருன்னா ஹீரோவுக்கு அடுத்து இந்த ஹீரோவாக இருக்கிறது வந்து இம்மான் சார் தான் சரி படத்தில் வந்து முழுசாக வந்து அவர் ஈடுபாடோடு நாங்கள் என்ன எதிர்பார்த்தவோமோ அதை அவர் மனசில் வச்சு குறிப்பாக அவங்க படத்துல இருக்குது அவருடைய படம் மிகப்பெரிய ஹிட்டாக இருக்கும் இதுலேயும் அதே மாதிரி ஹிட்டாக வந்துருக்குது அதனால் இம்மான் சார் உங்களுக்கு மகர்த்துகள் அடுத்தடுத்து நாங்கள் சேர்ந்து படம் பண்ணுவோம் தந்திரமோகம் வந்து படத்தில் வந்து சந்தா அவர்கள் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறதால அதுக்கு ஈக்குவலாக படத்தில் வந்து கலந்துருப்பார் அவருடைய உழைப்பு இதில் உங்கள் படத்துக்காண்டி தனியாக ஸ்பெஷலாக விளைச்சி வரோம் இல்லை எங்களோட நினைக்காண்டி தெரியல முழுக்க முழுக்க வந்து அவருடைய உழைப்பை அவருடைய படம் முடிஞ்ச பிறகும் ப்ரொமோஷனுக்கும் என்ன தேவையோ முழுசாக ஒத்துழைப்பு கொடுத்து அண்ணா நன்றி மேம் ஓம் கேமரா கேமரா தான் படத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து ஏன்னால் நாங்கள் செலவு பண்ணாதவங்க கூட செலவு பண்ண மாதிரி காமிச்சிருக்கிறாரு மிகப்பிரமாண்டமாக காமிச்சிருக்கீங்க ஓம் தடுத்த படங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பயணிப்போம் அதே மாதிரி முத்தமிழோட சாங் ரெண்டு சாங் ரொம்ப நல்லா இருக்குது வாழ்த்துக்கள் தமிழ் எங்கள் எடிட்டர் தியாக அவரும் படம் பார்த்து முடித்த குறைய பார்த்தேன் ரொம்ப திருப்தியாக வந்திருக்குது இந்த சம்மர் சம்மர்க்குரிய படமாக இருக்கும் இதை ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய படத்தை கிட்டு கொடுத்துட்டு அதுக்கடுத்த படம் எனக்காண்டி அதில் வந்து ஒரு அதை ஒர்க்குட் பண்ணி கொடுக்காரு கடைசியாக ஃபைனலாக படம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்குறதுல வந்து எனக்கு தேவைப்பட்டது தெரியும் அது செல்லாதான் வந்து ஒரு கட்டா கட்டாக்குசின்னு ஒரு பணியை கிட்ட கொடுத்துட்டு வந்து எனக்காண்டி வந்து ஒரு ரெண்டு மாதம் கீழே உட்காந்துருந்தார் எல்லோரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும் ஒரு படம் ஆகணும் அப்படின்ட்டு அதில் செ உங்களுக்கு நன்றி ஏன்னா வரிசையாக படங்கள் எடுக்கணும் நல்ல கதை கேட்கணும்னு போது கேட்டுக்கிட்டு இருந்தான் அடுத்த படம் பண்ணுவோம் அப்படின்னு ஏன்னா அடுத்தடுத்த படங்கள் பண்ணுறதுங்கிறது நாங்கள் ப பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அடுத்து தனுஷ்புடான் உரையில் அறிவிப்பு போகிறோம் அதுக்கடுத்து வந்து ஐஐடி டைரக்டர் அவர் நல்ல காஸ்டிங்கோட படம் பண்ணுறாரு நல்ல எமோஷனலான படம் வரிசையாக படம் பண்ணுறது உங்களுடைய சப்போர்ட் எல்லாம் வேணும் அதே மாதிரி தேங்க்ஸ் சொல்லணும் நிறையா வந்து என்னென்னா இந்த படத்தை வந்து அவருடைய கம்பெனி படத்தை தவிர வேறு படத்தில் வந்து அவருடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டதே கிடையாது நான் கமல்ஹாசன் அவர்கள் எங்களுடைய படத்தை நான் தான் என்று முதன் முதலாக அவருடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டார் அதே மாதிரி இன்றைக்கி வியாபாரம் வந்து திடீர்னு ஒரு லாஸ்ட் இயர் ஒரு மாதிரி இருந்துச்சு இந்த வருஷம் ஒரு மாதிரி இருக்குது இந்த ஃப்ளைட்டில் போகும்போது இந்த ஏர் பாக்கெட் வந்தால் தூக்கி தூக்கி அடிச்சு போயிருக்க மாதிரி மேலேங்கிலையும் அடிச்சிக்கிட்டு இருக்குது வியாபாரம் இப்போ சுத்தமாகவே வியாபாரம் இல்லை இந்த நேரத்தில் கூட உலகநாயனர்கள் இந்த படத்தோட டிஜிட்டல் சேட்டிலைடைஸ் அவர் கம்பெனியில் வாங்கிக்கிட்டார் நான் வியாபாரம் பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அதனால் அவர் அவருடைய ட்ரீம் அந்த வந்து டிஷ்னே வந்து அவருடைய ந நண்பர் வந்து மகேந்திரன் சார் மனுஷா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி இதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய டாக்டரை ப்ரொடியூசர் ஆரம்பிக்கும் படித்திருக்கிறான் அவன் சுஷ்மிதா அவங்க வந்து இதில் வந்து எவ்வளோ ஒர்க் அந்த டீம் அனில் எங்கள் செல்லவரான அவர் ப்ரொடக்ஷன் ஹெட்டு அவரோட டீம் வந்து தீபக் பிரவீன் ராமு எல்லாருமே வந்து நைட் பன்னெண்டு மணிக்கெலாம் டிசைன் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க ஒரு ஃபேண்டில் வந்து எல்லாத்தையும் செக்ட் பண்ணிட்டு கலர் பேக்ரவுண்ட் டிசைன்ஸ் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அதனால எனக்கும் ஹாப்பியாக இருந்துச்சு சரி இவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்க இந்த படம் எப்படி ஆச்சுக்கிட்டு அந்த மியூசி எல்லாத்துலேயும் எவ்வளோ எல்லோரும் முக்கியமான போய் அடிக்கடி பார்த்து இவ்வளோ இந்த மாதிரி வரணும் என்னக்கெல்லாம் யங்ஸ்டர்ஸ் என்ன விரும்புவாங்க எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நல்ல வாழ்த்துக்கள் அதே மாதிரி வந்து செந்தில் எங்களுக்கு ப்ரொடக்ஷனில் வந்து ஆரம்பத்தில் இந்த டீம் எல்லாம் அமைச்சு கொடுத்தது வந்து நம்ம செந்தில் தான் ப்ரொடக்ஷன் எக்ஸிகூட்டிவ் பச்சையப்பன் அதே மாதிரி கோபி வந்து முனிசாக கூட வந்து ஒர்க் பண்ணார் ஜெயவேல் எல்லாருக்கும் நன்றி சந்தானம் சார் மட்டும் கிடையாது சந்தான சார் டிவியில் வந்து நிறையா பேர் அவர் அவங்க எல்லாமே இந்த படத்தில் வந்து ஹெவியாக ஆரம்பத்துலேருந்து எங்களுக்காண்டி ஒர்க் பண்ணாங்க மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இன்னொரு ப்ரொடியூசருக்கு ஒர்க் பண்ண மாட்டாங்க அவருடைய சந்தானம் அவர் நண்பர் அந்த ப்ரொடியூசர் எனக்கும் நண்பர் தான் ரமேஷ் இந்த படத்து முதல் நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டேஜில் இல்லை இருந்தாலும் வந்து எங்களுக்காண்டி இவ்வளோ ஹெவியாக ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு அவருக்கு நன்றி அப்புறம் முக்கிய டோட்டல் கதாநாயகன் வந்து நிகில் அதனால் வந்து இந்த படத்தை பத்திரிகையாளர் மூலமாக எல்லா இடத்துலையும் கொண்டு போக வேண்டியது நீங்களோட பொறுப்பு அதனால் எல்லாம் இங்கே வந்து எந்ததற்கு வந்ததற்கு எங்களை போயிட்டு வந்ததுக்கு நன்றி தேங்க்யூ